மக்களே, இன்னைக்கு சண்டே, எனக்கு லீவுப்பா, நான் பொறுமையா எழுந்து வெளியில போய்க்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஆரம்பமே அட்டகாசமா ஆரம்பிச்சு நம்ம பாண்டிச்சேரியில உப்பளம் புதிய துறைமுகத்துல பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கிற உங்கள் அபிமான தினமலர் மற்றும் டார்லிங் இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போல ஷாப்பிங் பண்றதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு, நாளைக்கு ஆகஸ்ட் பத்து அண்ட் பதினொன்னு ரெண்டு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நம்ம எக்ஸ்போல இருநூறுக்கும் மேற்பட்ட டிஃப்ரெண்டான ஷாப்பிங் ஸ்டால்ஸ்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட வெரைட்டியான ஃபுட் ஸ்டால்ஸ்கள், மாய உலகமான அவதார் உலகம், கேம்ஸ், இப்படி எக்கச்சக்கமா இருக்கிற எல்லாத்தையும் பொறுமையா பார்த்து பார்த்து ஷாப்பிங் பண்ணிட்டு குட்டீஸ பிளே ஏரியாக்கு கூட்டிட்டு போயிட்டு வெரைட்டியான ஃபுட் ஐட்டம்ஸ் ஃபுட் கோர்ட்ல சாப்பிட்டுட்டு வரணும்னா எவ்வளவு சீக்கிரம் வரணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. ஜாலியா வந்து ஈஸியா ஷாப்பிங் பண்ணிட்டு போகணுமா? மார்னிங் டென் ஓ கிளாக் உப்பளம் புதிய துறைமுகத்துக்கு வந்துடுங்க. இன்னும் அப்டேட்டுக்கு தினமலரை ஃபாலோ பண்ணுங்க.